அனைவருக்கும் அன்பு வணக்கம். என்ன நண்பர்களே, டைட்டில் பார்த்த உடனே குழம்பி போயிட்டீங்களா? கலர் ஸ்கீம் இதெல்லாம் வேறு ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருக்கா? அது வேறு ஒன்றும் இல்லைங்க, இந்த டைலாக் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வரப்போகிற துர்காஷ்டமி அன்னைக்கு முழுசாக சந்திரமுகியாக மாறப்போகிற கங்காவை பாரு அப்படின்னு சூப்பர் ஸ்டார் சொல்வார் இல்லையா? அந்த மாதிரி தமிழ்நாட்டில் பாஜக பாஜக அப்படின்னு ஒரு கட்சி இருந்ததா? ஆ, ஏதோ ஞாபகம் வருதுல்ல, கரெக்ட். அந்த கட்சி இன்னைக்கு கிட்டத்தட்ட அதிமுகவுடைய ஹோல்லி ஓன்டு சப்சிடரி மாடலில் மாறிவிட்டதுங்க. என்ன சொன்னாங்க? அதிமுக பாஜக இரண்டும் இணைந்தால் திமுகவை வந்து பதவியிலிருந்து அகற்றலாம், இந்த வலிமையான கூட்டணி தேவை, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாலே அது ஒரு பெரிய வலுவான கூட்டணியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதில் வேறு வந்து முப்பத்தெட்டு பர்சன்ட் முப்பத்தஞ்சு பர்சன்ட் அப்படின்னு ஏதோ கணக்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க. நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்கிற ஒரே விஷயம் இதுதான், கிரிக்கெட் மாதிரி தான் அரசியலும். போன மேட்ச்சில் நாங்கள் இரநூத்தி பதினெட்டு எடுத்தோம் அப்படின்னு அதை வச்சுட்டு இங்கே வந்து ஆட முடியாது. இந்த மேட்ச்சில் இன்னைக்கு நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்க? நூற்றி பதினஞ்சு எடுத்துட்டு அதை டிஃபெண்ட் பண்ணவங்களும் உண்டு, இரநூத்தி அறுபதுக்கு மேலே அடித்து அதை டிஃபெண்ட் பண்ண முடியாதவங்களும் இருக்குது. ஸோ போன எலெக்ஷனில் இத்தனை பர்சன்ட் வாங்கினாங்க அப்படின்றத வச்சு கணக்கு போட முடியாது, நம்பர் ஒன். நம்பர் டூ, ஒவ்வொரு கட்சிக்கும் கோர் ஓட் பேங்க் அப்படின்னு ஒன்று இருக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக இருபது, பாஜக பதினெட்டு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது பாஜக பதினெட்டு கிடையாது, பாமக அதில் ஒரு அங்கம். பாமகவுடைய ஓட் பேங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஃபைவ் பாயிண்ட் சம்திங், சில நேரங்களில் மட்டும்தான் த்ரீ பாயிண்ட்டுக்கு அது இறங்கும். ஸோ ஒரு பன்னிரெண்டு பர்சன்ட் பாஜக அப்படின்னு சொல்லலாம். அதுவுமே பாராளுமன்ற தேர்தலில். ஒரு விஷயம் இன்னொன்று கவனிக்கணும், நாத்தாக்கா அவங்க வந்து ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெறுகின்றார்கள். மாநில தேர்தலில் இல்லை, பாராளுமன்ற தேர்தலில் அவங்க வாங்கின பர்சன்டேஜை வச்சு தான் அவங்க வந்து ஸ்டேட் பார்ட்டியாக ரெகக்னிஷன் வாங்குறாங்க. ஸோ தேசிய தேர்தல் அப்படின்றது வேற, மாநில தேர்தல் அப்படின்றது வேற. இந்த வித்தியாசத்தை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். சரி, அதிமுக பாஜக இப்போ இரண்டு கட்சிகள் கூட்டணியில் இணைகின்றார்கள் அப்படின்னா ரெண்டு கட்சி இருக்குது, ரெண்டு கட்சி தொண்டர்கள் இருக்கிறார்கள். இது இருமுனை தாக்குதல் அப்படி வச்சுக்கலாமா? ஆனால் இங்கே ஒரு முனையில் கூட தாக்குதல் இல்லை. அதனால தான் நான் சொன்னேன் எங்கே போச்சு பாஜக அப்படின்னு. இது சில பேருக்கு கோபம் வரலாம், அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. annamalai அவர்கள் அந்த பதவியிலிருந்து போன பிறகு, இன்றைக்கு அந்த கூட்டணி அறிவித்த பிறகு பாஜக எந்த அளவுக்கு செயல்திறனோடு இருக்கின்றது? annamalai அவர்கள் இருந்தப்போ பிரதான எதிர்கட்சி அப்படின்னு அதிமுகவை சொல்லிட்டு இருந்தாலும் உண்மையான எதிர்கட்சியாக செயல்பட்டது பாஜக தான். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதிமுக எதிர்கட்சியாக செயல்பட ஆரம்பித்தது இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி அப்போ தான் வந்து அவங்க ஒரு அப்போசிஷன் பார்ட்டியாகவே நடந்துக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? ஓ, பரந்தூர் விமான நிலையம் நேத்திக்கு கட்சி ஆரம்பித்த தவெக விஜய் அவர்கள் கூட அங்கே போயிட்டு மக்களை பார்த்து உங்களுடன் நான் நிற்கிறேன் அப்படின்றாரு. இந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக நாங்கள் வந்து போராடுவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இன்னி வரைக்கும் அதிமுகவுடைய நிலைப்பாடு என்ன பரந்தூர் விமான நிலைய விஷயத்தில் யாருக்காவது தெரியுமா? அவ்வளோ சீக்கிரட்டாக வச்சுருக்காங்களா? அடுத்தது பாஜக அவங்க பாட்டுக்கு ஒரு கொள்கை, அவங்க போராட்டம் நடத்தணும். அதிமுக அவங்க கொள்கை, அவங்க போராட்டம் நடத்தணும். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தா இணைந்து போராட்டம் நடத்தணும் அப்படின்னா எந்த இடத்துல அவங்க இணைந்து போராட்டம் நடத்திருக்காங்க சொல்லுங்க? அதை விட முக்கியம், பாஜக தலைவராக இன்னைக்கு nainar nagendiran அவர்கள் வந்திருக்கின்றார். அவர் வந்து அதிமுகவிலிருந்து வந்தவர். இங்க இருக்கிற கள அரசியல் நிலவரம் அவருக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கச்ச எதுவாக இருந்தாலும் வந்து அதிமுகவுடன் கலந்து ஆலோசித்து செய்வோம்னா தாராளமாக கன்சல்ட் பண்ணி செய்யலாம், அது தப்பே கிடையாது. ஏன்னா அலையன்ஸில் இருக்காங்க. போராட்டம் அப்படின்னா தனித்தனியாக நடத்துறதோட ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்துறது எஃபெக்டிவாக இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்ன ஆலோசனை நடத்தினாங்க, எதுக்கு போராட்டம் நடத்தினாங்க, எந்த பிரச்சனையில் வந்து மக்கள் கவனத்தை ஈர்த்தார்கள் சொல்லுங்க பார்க்கலாம். சார் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறீங்களா? வேலூர் பக்கத்தில் காட்டுக்கொல்லை அப்படின்ற இடத்துல இதே மாதிரி அது வக்ஃப் வாரியத்துக்கு சொந்தமான இடம் அப்படின்னு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்தது. இது எந்த சந்தர்ப்பத்தில்னு கேட்டிங்கன்னா, அந்த வக்ஃப் வாரிய சட்ட திருத்தம் பாராளுமன்றத்தில் வந்து நிறைவேறி இருக்கின்றது. இதை எதிர்த்து வந்து நிறைய இடங்களில் போராட்டம் அறிவித்தார்கள். தமிழகத்தில் கூட பல கட்சிகளை இதை எதிர்த்து போராட்டம் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டில் கேஸு நடந்துட்டு இருக்குது. இந்த நேரத்தில் பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன சார்? அவங்க வந்து ட்வீட் போட்டாங்க அப்படின்னா எப்படிங்க, அந்த இந்த வெரிஃபைடு இது வாங்கியாச்சுன்னா பெருசாக ட்வீட் போடலாம், இத்தனை எழுத்துக்கள் அப்படின்ற ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. அந்த ட்வீட் மட்டும்தான் அரசியலா? அப்படி பார்க்க போனால் பல பேரை விட எங்களை மாதிரி இந்த யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கோம் பாருங்கள், நாங்கள் வந்து ரொம்ப அதிகமான அரசியல் பண்ணிகிட்ருக்கோம்னு சொல்லலாம். ஏன்னா தினைக்கும் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷமாவது பல சேனல்களில் பேசிகிட்டு இருக்கோம் பல விஷயங்களை பற்றி. இது ஒரு ஒரு பேரா இல்லை ரெண்டு பேரால் ட்வீட் போடுறதை விட பதினஞ்சு இருபது நிமிஷம் பேசுறது அப்படின்றது பெரிய கள அரசியல் தான். அதை நீங்கள் அரசியல்னு ஏற்றுக்கிறதா இருந்தால் என்ன பண்ணாங்க? இது வந்து ஒரு முக்கியமான வாய்ப்பு இல்லையா பாஜகவுக்கு? சரி, அதிமுக என்ன பண்ணாங்க? அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. அப்போது பாஜக தன்னுடைய சுயத்தை இழந்து, தனித்தன்மையை இழந்து அதிமுகவோடு ஒன்றிணைந்து விட்டார்கள். அதனால தான் நான் சொன்னேன் பாரதிய ஜனதா கழகம் அப்படின்னு அந்த கலர் ஸ்கீமும் அதிமுக ஸ்கீமில் நான் போட்டேன் நண்பர்களே. அதிமுக பாஜக அந்த கூட்டணி அறிவிக்கப்படுவதற்கு முன்னாடி பல பேர் வந்து அதிமுகவுக்கு விலையில ஆலோசனை கொடுத்திருந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இந்த பாருங்க, நீங்கள் பாஜகவோட சேர்ந்தீங்கன்னா அந்த கட்சி அவ்வளோதான், பாஜகவோட சேர்ந்த கட்சிகள் நிலைமையெல்லாம் பாருங்க, சிவசேனா கட்சி இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு, இப்படி நிறைய உதாரணங்கள்லாம் சொன்னாங்க. அவங்களோட சேராதீங்க, அவங்க ஆக்டோபஸ் மாதிரி அந்த கூட்டணி கட்சிகளை முழுங்கிடுவாங்க அப்படின்னாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படியே தலைகீழ மாதிரி இருக்குல்ல.
எந்த கட்சி முழுங்கிடும் சொன்னாங்களோ அந்த பாஜகவை இன்னைக்கு அதிமுக விழுங்கி ஏப்பம் விட்டு இருக்கின்றது. எங்க இருக்கு பாஜக? என்ன பண்றாங்க? பொது விஷயங்களை அவருடைய கருத்துக்கள் என்ன? என்ன போராட்டத்தில் அவங்க கலந்துக்கிறாங்க? இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க? சமீபத்தில் இரண்டு அமைச்சர்கள் ராஜினாமா செய்கிறாங்க. செந்தில் பாலாஜி அவர்கள், அதுக்கப்புறம் பொன்முடி அவர்கள். செந்தில் பாலாஜி அவர்கள் விஷயத்திலேயாவது சுப்ரீம் கோர்ட்டில் அந்த கேஸ் நடந்திருந்தது. அவங்க முதல்ல கேட்டாங்க whether is interested in continuing இந்த போஸ்ட் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பெயிலா இல்லை பதவியா அப்படின்னு கேட்டாங்க. திங்கட்கிழமை அது வந்து ஹியரிங் வருவதற்கு முன்னாடி பதவியை ராஜினாமா செய்தார். ஆனால் பொன்முடி அவர்கள் விஷயத்தில் அப்படி கிடையாது. அவர் மீது அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு கோர்ட்டில் சொன்னாங்க. அதுக்கு முகாந்திரம் இல்லை அப்படின்னும் போது இந்த விஷயம் வந்து கோர்ட்டின் கவனத்துக்கு வருகின்றது. இதை தொடர்ந்து பொன்முடி அவர்கள் ராஜினாமா செய்கிறார். இதில் வந்து பொன்முடி அவர்கள் பேசின அந்த விஷயம் அதுதான் வந்து கிரக்ஸ் ஆஃப் the matter. இதுக்கு வந்து அதிமுகவில் ஏதோ ஒரு நாள் ஒரு போராட்டம் பண்ணாங்க. சரி, இப்போ நீங்கள் போராட்டம் பண்ணீங்கல்ல, பொன்முடி அவர்கள் ராஜினாமா பண்ணிட்டார்ல, இந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண சொன்னாங்க அப்படின்றதையே பல பேர் வந்து ஒரு பெரிய வெற்றி மாதிரி சக்சஸ் சக்சஸ் அப்படின்னு சோசியல் மீடியாவில் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அவர் ராஜினாமா பண்ணிட்டார் அப்படின்னும் போது பார்த்தீங்களா எங்கள் போராட்டம் வெற்றி அப்படின்னு தலைவர்லேருந்து யாராவது ஒருத்தர் கிளைம் பண்ணியிருக்கணும்ல. என்னங்க, ரெண்டு அமைச்சர்கள் ராஜினாமா பண்ணியிருக்காங்க, ஆனால் எதுவுமே நடக்காத மாதிரி அரசியல் களம் இருக்கு அப்படின்னா, அப்போ பிரதான எதிர்கட்சி அப்படின்னு சொல்லிக்கிற அதிமுக அவங்க கிட்டேருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை, அவங்களும் எதுவுமே பண்ணலை. நாங்கள் இரண்டு பேரும் இணைந்து, இதை வழக்கமாக சொல்லுவாங்க இரட்டை குழல் துப்பாக்கி அப்படின்னு, அப்போ இந்த ரெண்டு குழலும் ஏதோ மண் அடிச்சுட்டு போயிட்ட மாதிரில இருக்கு. பாஜகவும் எதுவுமே வந்து இதை பற்றி பேசவே இல்லையே. திருப்பி திருப்பி ட்வீட் போட்டாங்கன்னு சொல்லாதீங்க. மக்கள் மத்தியில் இந்த விஷயத்தை பெரிய அளவில் கொண்டு போவதற்கு என்ன செய்தார்கள்? அடுத்தது கூட்டணி அப்படின்னு ஆகிப்போச்சு. சரி, இப்போ இதில் என்னென்ன கட்சிகள் வரணும் அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் பாராளுமன்ற தேர்தலில் அந்த கூட்டணி உடைந்தப்ப பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்பிலிருந்தும் சோசியல் மீடியாவில் பயங்கரமாக கொம்பு சுத்திருந்தாங்க. ரெண்டு கட்சிகளும் இணைந்தால் அது எப்படி சரிப்பட்டு வரும் அப்படின்ற அளவுக்கு ரெண்டு தரப்பிலிருந்தும் ஆதரவாளர்களாகட்டும் இல்லை கட்சியை சேர்ந்த சிலராகட்டும் கண்ணா பின்னான்னு இவங்களுடைய பொது எதிரி ஆர் தனிப்பட்ட முறையிலையும் பார்த்தாலும் ஆட்சியில் இருக்கின்ற திமுக. ஆனால் அதை எதிர்த்து இவங்க போராடாமல் அதிமுக பாஜக பாஜக அதிமுகன்னு இவங்களே வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. சரி, இன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க, அது அந்த சண்டை ஒரு அளவுக்கு அடங்கி இருக்கின்றது அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு மீதி என்ன கட்சிகள் வரும் அப்படின்னா அதையெல்லாம் கெடுக்கிற மாதிரி ஒரு சிலர் நடந்துட்டு இருக்காங்க. மிகப்பெரிய கூட்டணி அமைய வேண்டும், அப்போதான் வந்து திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அதிமுக பாஜக மட்டுமே இணைந்து திமுகவை அகற்ற முடியாது அப்படின்றத இவங்களே ஒத்துக்கிற மாதிரி இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா தவெக இந்த கூட்டணிக்கு வருமா அப்படின்னு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. எப்படிங்க, அதிமுக தனித்திருக்கும் பொழுதே தவெக வந்து அந்த பேச்சுவார்த்தை அது என்ன ஆச்சுன்னா நமக்கு தெரியாது, நமக்கு அந்த சோர்சஸ்லாம் கிடையாது. நம்மளுடைய கணிப்பு என்னவாக இருந்தது அப்படின்னா, தேர்தல் கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் இருந்து அப்போ வந்து ஒரு அலையன்ஸ்னால் நிறைய சீட்டை டிமாண்ட் பண்ணலாம் அப்படின்றது கூட தாவேகாவுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு பாஜகவும் சேர்ந்த பிறகு அதில் வந்து தவெக வந்து இணையும் அப்படின்னு எதிர்பார்க்கறது எந்த விதத்தில் நியாயம்? பாமகவுடைய நிலைப்பாடு என்ன இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது, அவங்களுக்கே தெரியுமா அதுவும் நமக்கு தெரியாது. பட் இம்மிடியட்டாக ஏற்கனவே என்டிஏல இருந்தவங்க தானே பாராளுமன்ற தேர்தலில் வந்து பாமக பாஜக இணைந்து போட்டியிட்டார்கள் இல்லையா? அப்போது அவங்களையும் வந்து ஆன் போர்டு கொண்டு வரத்துக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? எப்படி யார் வராங்க அப்படின்னு கடைசி நேரத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தா அந்த பக்கம் கூட்டணி இன்டாக்டாக இருக்கின்றது. அவங்களுடைய அந்த சாலிட் ஓட் பேங்க் அப்படின்றது அப்படியே இருக்குது. இதில் சில பேர் பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. கனவு காணலாம், அது எல்லாருக்கும் உரிமை இருக்குது. ஆனால் அது நிஜமாகுமா அதுதானே கேள்வி. இப்போது அரசு ஊழியர்கள் மத்தியில் வந்து அதிருப்தி, இந்த ஓபிஎஸ் அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அதை கொண்டு வரல அப்படின்னா அதுக்கு இப்போது அரசு ஊழியர்களுக்கு நிறைய சலுகைகளை வந்து அறிவித்திருக்கின்றார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். ஸோ எங்கெங்கெல்லாம் அதிருப்தி வரலாம் அப்படின்னு தெரியுதோ அதையெல்லாம் எப்படி சரி செய்வது அப்படின்றத திமுக செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த அதிருப்தியை ஹைலைட் பண்ணுற மாதிரியோ இல்லை அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரியோ இந்த கூட்டணியில் அதிமுக பாஜகலேருந்து என்ன பண்ணுறாங்க? திருப்பி திருப்பி இவங்க சொல்றதெல்லாம் மிகப்பெரிய கூட்டணி வேண்டும், திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும், இதைத்தான் சொல்றாங்களே தவிர எப்படி பண்ண போறாங்க அப்படின்றதுக்கான ஒரு ரோட் மேப் எதுவுமே இல்லை. எல்லாத்துக்கும் மேலே ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், எல்லாரும் கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க. பெரிய கூட்டணி இருந்தால் அதில் வந்து தவெக வரணுன்றாங்க, நாத்தாக்கா வரணுன்றாங்க, எல்லாம் சேர்ந்தா மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும்னா அப்போ அந்த இடி ரெய்டு, ஊழல் வழக்குகள் இதெல்லாம் இப்போதைக்கு ஒன்றுமே ஆகாது அப்படின்னு இவங்களே முடிவு பண்ணிட்டாங்களா? நல்லா யோசிச்சு சொல்லுங்கள். நிஜமாகவே இப்போது அந்த டாஸ்மாக்கில் ரெய்டு நடந்தது, அதுக்கப்புறம் அங்கே சில அதிகாரிகளுக்கெல்லாம் வேறு சம்மன் கொடுத்ததா சொல்லியிருக்காங்க. அப்போ அதில் இடியில் வேறு என்ன சொல்லியிருந்தாங்க, ஆயிரம் கோடிக்கு மேலாக நடந்திருக்கலாம் ஊழல் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அப்போது அதெல்லாம் வந்து எலெக்ஷனுக்குள்ளே ஒன்றுமே நடக்காது, எதுவுமே வந்து ப்ரூவ் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிட்டாங்களா? இவங்க வந்து திமுக ஆட்சியில் ஊழல் ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, இந்த ஊழலெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு பெரிய அதிருப்தியை கிரியேட் பண்ணாதா? ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இல்லை ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, எல்லாரும் ஒன்று சேரணும் அப்படின்னா ரெண்டுமே contradicting each other. Anti incumbency நிஜமாகவே இருந்தது அப்படின்னு சொன்னால் மக்களை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க நியூட்ரல் ஓட்டர்ஸில் பெரும்பாலானோர். அப்போது தவெக என்ன ஆகும்னா, பா இவ்வளோ ஊழல் நடந்துக்குதுப்பா, அப்போ வந்து இவங்க ஆட்சியில் இருக்கக்கூடாது அப்படின்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா, ஆர் ஃபார் that matter இவங்க சொல்கிற மாதிரி ஆன்டி இன்கம்பன்சி இருந்ததுன்னு சொன்னால், இந்த ஆட்சி பதவியை விட்டு போக வேண்டும்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா, அப்போது அந்த பதவியை விட்டு நீக்குவதற்கு வலிமையான கூட்டணி எது அப்படின்றத அவங்களே முடிவு பண்ணுவாங்க. அப்போ அதிமுக பாஜக தான் வந்து ஒரு கிரெடிபிள் ஆல்டர்னேட்டிவாக அவங்க முன்னாடி தெரியும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க அதை போட போகிறாங்க. தொண்ணூற்றி ஆறு தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு அதிருப்தி அலை, ஒரு பெரிய மேசிவ் சுனாமி அப்படின்னு சொல்லலாம். அந்த தேர்தலில் வந்து பாமக த்ரீ பாயிண்ட் சம்திங் பர்சன்ட் ஓட்டு தான் வாங்கினாங்க. வழக்கமாக அவங்க தனியாக நின்றாலும் எந்த கூட்டணியில் நின்றாலும் அஞ்சு புள்ளி சம்திங் அப்படின்றது அவர்களுடைய வாக்கு சதவீதம். ஆனால் தொண்ணூற்றி ஆறில் குறைந்து விட்டது. காரணம் என்னன்னா, எங்கே வந்து இவங்களுக்கு ஓட்டு போட்டால் மறுபடியும் அதிமுக ஆட்சிக்கு வந்துருமோ அப்படின்ற காரணத்தினால பாமகவுடைய கோர் ஓட் பேங்கே அந்த பக்கம் திமுக தமாக கூட்டணிக்கு போகிவிட்டது. அப்போது இவங்க சொல்கிற ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்றது அந்த அளவுக்கு இல்லை அப்படின்றது புரியுதா? அப்போ அதிமுக பாஜக மட்டும் போதாது, தவெக வரணும், நாதக வரணும் அப்படின்னு சொன்னால், அப்போது இந்த அதிமுக பாஜக கூட்டணின்றது வலுவான கூட்டணி கிடையாது அப்படின்ற மாதிரி தானே இவங்களே ஒரு நெரேட்டிவை செட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து தனக்குத்தானே ஆப்பு வச்சுக்கிற வேலை தான். நிஜமாகவே ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது அப்படின்னாலும், இல்லை வந்து அதிருப்தி இருக்குது, அதை சேனலைஸ் பண்ணணும், மக்கள் மனசில் ஒரு விழிப்புணர்வை கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால், நாங்கள் ஒன்றும் பத்து மாதம் இருக்குது எலெக்ஷனுக்கு, இதெல்லாம் ஒரு பேச்சாங்க, இப்போலேருந்தே வேலையில் இறங்க வேணாமா? ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இன்னும் எந்த கட்சிகள் வருவாங்க எந்த கட்சிகள் போவாங்க அதுவே ஒன்றும் முடிவாகலை. இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்படியே இருந்து நாங்கள் வந்து ஆட்சியை அகற்றுவோம், இது என்ன மற்ற கட்சிகளுக்கெல்லாம் வந்து இதுதான் வேலையா? இல்லை வந்து மக்களுக்கு ஐயோ ஆமாம் இவங்க சொல்லிட்டாங்கப்பா திமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுப்பா அதனால இவங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு அவங்க அப்படியே கொண்டாந்து அள்ளி குத்த போகிறாங்களா? என்ன நடக்குதுன்னு தெரியல. ரெண்டு கட்சிகள் சேர்ந்தா அது வலு ஏறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இரண்டு கட்சிகளும் இணைந்த பிறகு ரெண்டு கட்சிகளுடைய வலுவுமே குறைஞ்சிட்டதாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா மக்கள் மத்தியில் பொது பிரச்சனைகளுக்காக போராடாத எந்த கட்சியுமே வந்து மக்களுடைய ஆதரவை பெற முடியாது. இப்போ ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதிமுக பாஜக கூட்டணி உருவானால் அதனுடைய இன்னொரு சைடு எஃபெக்ட் தவெகவுடைய ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு. அதுதான் நடக்க போகுது போல இருக்கு. என்ன கேட்டால் இந்த கூட்டணி ஏன் அமைச்சோம் அப்படின்னு பின்னாடி வருத்தப்படாமல் இருக்கணும் அப்படின்னா ரெண்டு தலைவர்களுமே அதிமுக பாஜக ரெண்டு கட்சியிலையுமே சுறுசுறுப்பாக இறங்கி வேலை செய்யணும். ஆனால் இப்போ இருக்க நிலைமையை பார்த்தா அது அந்த கல்லூரியாக அந்த படத்தில் சொல்லுவாங்க, நீங்கள் சொல்லுங்கள் இல்லை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு ரெண்டு பேர். அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்க போல இருக்குது. யார் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னே தெரியல. இப்படியே இருந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இரநூறுன்னு சொல்லிட்டு இருக்காங்க திமுகவில். இல்லை இல்லை இரநூத்தி முப்பத்தி நாலுல ஜெயிச்சாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை நண்பர்களே. தீதும் நன்றும் பிறர் தரவாரா. மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.